குருவே சரணம். 7/9/2025 ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இல்லத்துல மகாலட்சுமி குடிகொண்டிருப்பாங்க. ஆசைப்பட்ட விஷயங்கள் அற்புதமா நிறைவேறும். நிலம் பூமி சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு விற்பனை செய்யறதுக்கு மிக அருமையான நாள். ஹார்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புனித யாத்திரைகள் செல்றதுக்கு அருகில் உள்ள கோயில் குளமோ அல்லது தூரதேச கோயில் குளமோ போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி அருமையான நாள். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு பேசுறதுக்கு, முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு மிக அற்புதமான நாள். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.